Hi friends, welcome back. Jumma Mubarak. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலாக சமைக்கிறாங்கன்னு தெரியல. வாங்க கிச்சனில் போய் பார்ப்போம். ரெண்டு ஓகே, வாங்க கிச்சனுக்கு வந்துட்டோம். நம்ம ஷெஃப் அங்கே நிற்கிறாரு. இன்னொரு ஷெஃப் எனக்கு பின்னாடி இருக்கார். சலாம் அலைக்கும்.
இஸ்லாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழுது. நாங்கள் டெய்லி காலையில் இது எங்களுக்கு பழக்கம். காலையில் ஏஞ்ச உடனே பழுது ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேறு வேலை பார்க்குறது. டீ கூட மோஸ்ட்லி இல்லை, இதுதான் டெய்லி குடிக்கிறது. ஷெஃப், என்ன சமையல் இன்றைக்கி?
இன்னைக்கு பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
ஓ, சிக்கன் பிரியாணியா?
சிக்கன் பிரியாணி.
வேலைலாம் தடப்படலாம் நடக்குது போலயா.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், தொலை டைம் ஆகிடும், அதனால் சீக்கிரமாக முடிச்சா நம்ம தொலை போக முடியும்.
ஓ சரி, ஓகே. எப்போ ரெடி ஆகும்? நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டா?
நீங்கள் போய் குடிச்சிட்டாங்க குடிச்சிட்டாங்க பதினோரு மணிக்கு ரெடி ஆகிடும்.
பதினோரு மணிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. அப்புறம் சாப்பாடு வெளியே வேறு தரணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அஞ்சு, நம்ம ஜும்மா ஆச்சுன்னா அஞ்சு பேருக்கு வெளியே சாப்பாடு கொடுக்குறது. பிரியாணி எது செஞ்சாலும் சரி, வெளியே அஞ்சு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறது. நீங்கள் தரணும் இல்லைப்பா?
ஆமாம், இன்னும் தரணும்.
அஞ்சு பேருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வீடியோவில் உங்களுக்கு மார்க்கெட்டில் சிக்கன் காட்டியிருப்பேன். சாதியா சிக்கன், ஒரு கிலோ சிக்கன் அப்படின்னு. அந்த சிக்கன் இப்படி தான் இருக்கும். தண்ணியில் போடுப்பா. பாருங்கள், இன்றைக்கி சிக்கன் பிரியாணினால மூணு சிக்கன் ஊற வச்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். ஒரு மணி நேரம் ஊறினா தான் அந்த கறி கொஞ்சம் சாஃப்டாகும், அந்த ஐஸ் சில்னஸ்லாம் போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வெட்டிக்கலாம். வாங்க, அது வரைக்கும் நம்ம கிச்சனை ஒரு ரவுண்ட் அடிப்போம். இது பார்த்தீங்களா, இதுதான் நான் காட்டணும்னு நினச்சேன். இது எங்கள் கஃபில் இப்போ சாஃபர் போயிருக்கான். சாஃபர் போயிருக்கிறதுனால வந்து தலைவர் இந்தாங்க கொடுங்க அப்படின்ட்டு எல்லாருக்கும் பிஸ்கெட் வாங்கி கொடுத்துட்டு போனான். பிஸ்கெட்டு, ஜூஸு, ஃப்ரூட்டு நிறைய வாங்கி கொடுத்தான். இது பிஸ்கெட் ஐட்டம் முடிஞ்சிடுச்சா? வாங்க ஜூஸ் ஐட்டம்லாம் காட்டுறேன்.
சிப்ஸு
இதை பாருங்க, சிப்ஸு. இது மாதிரி ஏழு நாலு காட்டன் வாங்கி கொடுத்தான். ரெண்டு காட்டன் முடிஞ்சிடுச்சு, இன்னும் ரெண்டு காட்டன் தான் இருக்குது பேலன்ஸ். இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. எல்லாம் வெஜிடேபிள், தயிர் எல்லாம் இதில் தான் இருக்கும். இதை பார்த்தீங்களா, ஃப்ரூட்ஸ். இதெல்லாம் என் கஃபில் வாங்கி கொடுத்தது தான். இது வந்து ஃபேண்டா, இது வந்து ஃபேண்டா கொக்கோ கோலா. இதாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது.
முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எடுத்து குடிச்சிடும்.
தூரம் தூரம்.
இது எல்லாம் ஃப்ரூட்ஸ். இதை பாருங்கள், தர்பூசணி பழம் என் கஃபில் வாங்கி கொடுத்தது தான். இதுவும் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவன் ஊருக்கு போயிட்டான். நாங்கள் தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அவன் வரதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும். இது பார்த்தீங்களா, இது ஒரு ஸ்வீட் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே விற்கிது. இதுவும் ரெண்டு கார்ட்டூன் ரெண்டு கார்ட்டூன் வாங்கி வந்து கொடுத்தான். இதுவும் காலி ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு தான் இருக்குது பாருங்க. லெமன் பார்த்தீங்களா, இப்போ லெமன் வந்து லெமன்னா மோர் இப்படி தான் இருக்கும். அரபியில் லெமன் சொல்லுவாங்க. அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி, வெங்காயம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். புளி பார்த்தீங்களா, புளி நம்ம ஊரில் வந்து புளி எடுத்து கரைப்பாங்க. இங்கே வந்து மார்க்கெட்டில் இப்படி தான் வரும், பேஸ்ட் மாதிரி. அப்படியே எடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டொமேட்டோ பேஸ்ட்டு. இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு இது.
பாருங்க, இதான் நம்ம ஐஸ் பாக்ஸ். நம்ம அங்கே மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர சிக்கனு சதர், சதர்னா வந்து பிரெஸ்ட்டு, இங்கிலீஷில் பிரெஸ்ட்டு சொல்லுவாங்க. சிக்கனோட செஸ்ட்டு பீஸ், வெறும் செஸ்ட்டு பீஸ் மட்டும் இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு விற்பாங்க. அதுவும் எங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அதனால் சிக்கன் சதரு, மீன்லாம் இருக்குது. மீன் இன்னும் ஒரு கவரில் இருக்குது.
கீமா.
சிக்கன் கீமா, இது இந்த கீஸில் இருக்கிறது வந்து மீன்,
ஆ, இது வந்து பீஃப் கீமா.
இது பீஃப் கீமா. மட்டன் அந்த கீஸில் இருக்குது பாருங்கள், ப்ளூ கலர் கீஸில்.
இது வந்து முல்கியா கீரை, கீரை கீரை இது. அப்படியே பச்சை பட்டாணி,
சீஸு, இது எல்லா ஐட்டமும் இதில் வச்சுருப்போம்.
சீஸு, இது கிப்பா, இது கிப்பா. அது
அப்படியே போட்டு எண்ணெயில் பொரிச்சு கொடுக்குறது தான். எல்லாம் ரெடிமேடாக இருக்கும். அதில் முட்டை, சீஸு, ஜிபனு இதெல்லாம் இதாக
காடை முட்டை,
பார்த்தீங்களா எவ்வளோ முட்டை இருக்குன்னு.
காடை முட்டை இது.
நாங்கள் மட்டும் எங்கள் கபிலோட ஃப்ரெண்டு இது ஜங்கல், அவன் கொடுத்து அமிச்சான் எங்களுக்காக.
இப்படி எல்லாம் இது இதுதான் நாட்டுக்கோழி முட்டை. இது நாட்டுக்கோழியும் வச்சுக்கிறான்.
நம்ம ஒரு நாள் ஜங்கல் போகலாம் ஃப்ரெண்ட். ஜங்கல் போய் அங்கே போய் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன இருக்குது நம்மள்ட்ட அப்படின்ட்டு.
இது ரேஷன் பால், இது ரேஷன் கடை அரிசி. இது ரேஷன் கடை அரிசினா எங்கள் பாட்டம் இங்கே கட்டுறோம். இது வந்து பாஸ்மதி அரிசி. இது பாருங்க, இதுதான் இங்கே ரேஷன் கடை அரிசி. நம்ம ஊரில் பிரியாணி செய்யலாம் பாஸ்மதி, அந்த அரிசி இது. இது நாற்பது கிலோ, மாதத்துக்கு நாற்பது கிலோ கொடுப்பாங்க. இது ஒரு காட்டன் பால் கொடுப்பாங்க. இது வந்து எண் எண்ணெய்.
எண்ணெய் இன்னும் காலி ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணது ஒன்று காலி ஆகிடுச்சு.
ஆமாம் ஆமாம். இந்த எண்ணெய் வந்து ஒரு இப்போ பாக்ஸ் வந்து இப்போ நாலு லிட்டர் இருக்கும்.
இதாக இருக்குது பாருங்க கேன், இப்படி தான் இருக்கும் அந்த காட்டன் உள்ள எண்ணெய். நாலு லிட்டர் can இருக்கும். நாலு. இங்கே வந்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். ஏன்னா உள்ளே வந்து இடம் பத்தலை.
இது வந்து பூரா சமோசா, இது சிக்கன் சமோசா. இது வந்து கானு, இது வந்து வெஜிடபிள் சமோசா, ஜிபன்னு சமோசாலாம் இருக்கும் அதில். இது
இது ஒரு ஃப்ரிட்ஜு, இதுவும் ஐஸ் ஃப்ரிட்ஜு தான்.
இது ஒரு ஃப்ரிட்ஜு.
இதில் வந்து அந்த சமோசா ஷீட், இதில் இந்த இந்த ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, இருங்க காட்டுறேன்.
இது வந்து கானு. இது வந்து எங்கள் கஃபில்து
அப்படியே பாயில் பண்ணி சாப்பிட்லாம். இந்த கான்
கானு. இது பாருங்க, இது வந்து கேஎஃப்சி மாரி இருக்கும். இது இது நல்லா இருக்கும் பண்ணணும், நல்லா அப்படியே வறுத்து சாப்பிட வேண்டியது தான். இது இது வந்து வெண்டைக்காய்.
சின்ன சின்ன வெண்டைக்காய்.
ஆமாம், வெண்டைக்காய் வெண்டைக்காய் அப்படியே வந்துடும். அதை குழம்புல போட வேண்டியது தான். அப்படியே கீழே எடுத்திங்கன்னா இது வந்து பப்ஸு. இது அப்படியே எடுத்து இதை இதை அப்படியே எடுத்து அவனில் வச்சிங்கன்னா இதுமாரி வந்துடும் பப்ஸ், ரெடிமேட் பப்ஸ் இது. அது விட்டிங்கன்னா இது வந்து கஜூர் பேரிச்சம்பழம் அப்படியே இருக்கும். வேறு அவ்வளோதான். கீழே கீழே வந்து அதே தான் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு ஃப்ரை.
கீழ் ரேக்கு ரெண்டு
இது இது நல்லாயிருக்கும்.
ரெண்டு ரெண்டு டைப்பில் இருக்குது. இது வந்து இந்த சைஸில் இருக்கா, இன்னொன்று வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இருக்கும், நீட் நீட்டாக உருளைக்கிழங்கு.
ஆமாம், இது நல்லா சால்ட்டு கில்ட்டு போட்டு நல்லா நல்லாயிருக்கும். இது வந்து ஹஜூர். இது வந்து எங்கள் மரத்தில் வந்தது. அப்படியே நம்ம அன்றைக்கி காட்டினோம் பார்த்தீங்களா கார்டன் வடிவில், அப்படியே பிரித்து அப்படியே வச்சுருவோம். வச்சு பாருங்க ஹஜூர். இதெல்லாம் வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி. இந்த ரேக்கில் வந்து அது சமோசா ஷீட் இது.
ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஜும்மா நமாஸுக்கு நம்ம எல்லாம் குளிச்சு ரெடி ஆயாச்சு. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சா என்னன்னு பார்ப்போம். ரெடி பண்ணிவிட்டு அவங்களும் போய் இன்னும் ரெடி ஆகணும், நமாஸுக்கு இன்னும் ரெடி ஆகலை. வாங்க நம்ம போய் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சா என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஆதம் பாய், என்ன பண்ணுறீங்க?
ஆ பாய், சொல்லுங்க பாய்.
முடிஞ்சிருச்சா? என்னது இது?
இது காடை முட்டை பாய்.
ஆ
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ ம்
பிரியாணி தம்ல வச்சுருக்கேன். காடை முட்டை உரிச்சு வச்சுட்டேன். இப்போ போய் குளிச்சுட்டு தொழுவ போகணும் பை.
ம்
அவ்வளோதான் பை, வேலை முடிஞ்சிச்சு பை.
ஓகே, சாப்பாடு காட்ட முடியுமா?
சாப்பாடு ஆ காட்டலாம் பை. தம்ல இருக்கு பை, பாருங்க பை.
ஆ ஓகே, அப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு.
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு பை.
இப்போ நமாஸ் படிச்சுட்டு வந்து ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான்.
ஆமாம் பை.
ஓகே நண்பர்களே, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, தொழுகையும் முடிஞ்சிடுச்சு. இப்போ அஞ்சு சாப்பாடு வெளியே கொடுக்க போகிறோம். டப்பா எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? நான் தொடங்க பாய். மாஷா அல்லா, சாப்பாடு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சிக்கன் பிரியாணி இன்னைக்கு. ஓகே நண்பர்களே, அஞ்சு சாப்பாடு போட்டாச்சு. வெளியில் ஆளுங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், வெளியே நிற்கிறாங்க. இதை கொண்டு போய் அப்படியே வெளியே கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சாப்பாடு கவரில் போட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வெளியே ஆளுங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு போய் கொடுத்துடணும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு தான் நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம். நீங்களே பாருங்கள். இப்போ இன்னும் ரெண்டு பேர் வராங்க பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் சாப்பாடு கொடுத்துட்டு வந்து நம்ம சாப்பிட உக்காந்துட்டோம் ரூமில். சாப்பிட போகிறோம். ஓகே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.